பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான கேரட் ஜூஸ் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பார்த்திங்கன்னா 3 கேரட்டை நல்லா வந்து ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சிடலாம் நம்ம. ஸோ இது வந்து ஒரு சம்மருக்கான ஒரு சூப்பரான ட்ரிங்க்குன்னு கூட சொல்லலாம் நம்ம. இது வந்து எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா மிக்ஸி ஜாரில் வந்து ஆட் பண்ணிடலாம். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிட்டு இதுக்கு எதுவுமே சுகர் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. ஸோ வாட்டர் மட்டும் ஒரு கப் வந்து ஆட் பண்ணுறேன். வாட்டர் ஆட் பண்ணிட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிடுங்க. கிரைண்ட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணிவிடுங்க. ஸோ இதில் வர எக்ஸ்ட்ரா கேரட்லாம் வந்து நீங்கள் உரமாகவும் பயன்படுத்தலாம் நீங்கள் உங்கள் செடிக்கு. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பாடி ஸ்க்ரப்பர், ஃபேஸ் ஸ்க்ரப்பர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி கூட நீங்கள் வந்து ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டஸ்ட்பினில் போடாதீங்க. செடி ஏதாச்சும் இருந்தால் அதுக்கு உரமாக கூட நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளோட ஜூஸ் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம நல்லா அழுத்தணும்னா இன்னும் நல்லா ஜூஸஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உங்களோட கேரட் ஜூஸ் சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஃபுல் ராவாக வரணும். இப்போ வந்து கேரட்டை வந்து நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி ஆயிடுச்சு. கிளாஸில் வந்து ஆஃப் லெமன் வந்து ஸ்வீஸ் பண்ணி விட்டுறேன். உங்களுக்கு சுகர் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் போல் ஹனி வந்து ஆட் பண்ணுறேன். Half a table spoon honey வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட கேரட் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிடலாம். கேரட் ஜூஸ் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் வந்து கொடுங்க. ஏன்னா நம்ம கீழே ஹனியும் லெமனும் இருக்குது. பட் லெமன் வந்து நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஹனி வந்து கீழே வந்து ஸ்டே ஆகிடும். ஸோ அதனால் ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் வந்து கொடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கேரட் ஜூஸ் வந்து சூப்பராக இருக்கும். ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான வெனிலா மில்க் ஷேக் தான். So ingredients: vanilla ice cream, sugar powder, vanilla essence, milk. So இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து பால் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் vanilla ice cream, sugar powder வந்து ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் போல் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து சர்வ் பண்ணலாம். இது கூட கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட மில்க் ஷேக் வந்து ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஸோ இது வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். மேலே டாப்பிங்க்காக கொஞ்சமாக வெனிலா ஐஸ்கிரீம் வந்து ஆட். டாப்பிங் வந்து என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாக்லேட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கான வெனிலா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு சூப்பரான சம்மர் ட்ரிங்க் தான், குலுக்கி சர்பத். ஸோ ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா வந்து சோக் பண்ண வைங்க. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கேன். ஒரு லெமனை 4 பீசஸாக வந்து கட் பண்ணிடலாம். 2 க்ரீன் சில்லியை 4 பீசஸாக ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா சீட்ஸ் வந்து நல்லா வந்து ஊறிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெடி இப்போ ட்ரிங்க் வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸில் வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். வாட்டர் ஃபில் பண்ணதுக்கப்புறமா 3 பீசஸ் ஆஃப் லெமனும் க்ரீன் சில்லி ஆட் பண்ணிவிட்டு ஆஃப் லெமன் வந்து ஸ்வீஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக வந்து சால்ட் ஆட் பண்ணலாம். ஒரு 2 பிஞ்ச் சால்ட் வந்து அப்போ தான் நம்மளோட அந்த ஸ்பைசஸ் வந்து நம்மளுக்கு எடுத்து காட்டும். அதுக்காக தான் வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணுறோம். சுகர் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் சுகர் வந்து ஆட் பண்ணிடலாம். இது கூட கொஞ்சமாக வந்து சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு மின்ட் லீஃபும் ஐஸ் க்யூப்ஸும் ஆட் பண்ணி நல்லா வந்து குலுக்குங்க. நல்லா ஷேக் பண்ணதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். இது சர்வ் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீசஸ் ஆஃப் லெமன் வந்து ஆட் பண்ணுறோம், க்ரீன் சில்லி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் வந்து ஆட் பண்ணி அந்த ஷேக் பண்ண ட்ரிங்க்ஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கான சம்மர் ட்ரிங்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான சம்மர் ஸ்பெஷல் ட்ரிங்க் தான் வந்து பார்க்க போகிறோம். ரோஸ் மில்க் ரெசிபி தான். ஸோ ரோஸ் மில்க் வந்து ரொம்ப குயிக்காக எல்லாரோட ஃபேவரட்டுன்னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கிளாஸில் ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஆட் பண்ணிடுறேன். ஸோ ஐஸ் க்யூப்ஸ் ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா இது கொஞ்சமாக எசன்ஸ் தேவை. நீங்கள் கடையில் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ருபீஸ் அந்த போல் தான் இருக்கும். ஸோ டக்குன்னு ஒரு குயிக்கான ஒரு ட்ரிங்க் தான் இது. ரோஸ் மில்க் எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணதுக்கப்புறமா பாயில்டு மில்க் வந்து ஆட் பண்ணுறேன். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா மில்க் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பவுடர் சுகர் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ பவுடர் சுகர் வந்து யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து கரைஞ்சிடும் சுகரு. ஸோ பவுடர் சுகர் 2 table spoon add பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு சிம்பிள் அண்ட் குயிக்கான எல்லாரோட ஃபேவரட்டுன்னு சொல்லலாம் ரோஸ் மில்க் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து உங்ககிட்ட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.